இணைக்கும் போதுதான் தெரியுது ஒரு கட்சி வச்சிருந்திருக்கிறாரு, நிர்வாகிகள் கூட இருந்திருக்கிறாங்க, bjp இணைச்சிட்டாரு அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தி.
ஆமாம், ஆனால் 2 மணிக்கு அங்கே bjp ஆஃபீஸ் திறந்திருக்காதுன்றதுனால விடியறதுக்காக வெயிட் பண்ணி காலைல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஒரு கட்சியை சேர்த்தாரா இவரை போய் சேர்த்தாருன்னா இவரை கொண்டு போய் சேர்த்தாரு. ஓகே, ஒரு காரில் போகிற அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க. டாடா சுமோன்னா ஒரு 4-8 பேர் நெருங்கி பிடிச்சி உட்காரலாம். 8 தொண்டர்களோட புடைசோட அவர் போய் bjpயில் வந்து சேர்ந்துட்டாரு.
sarathkumar ஒரு ஹீரோ, பிரபலமானவர், நம்ம மக்கள் வந்து அவரை ரசிக்கிறாங்க, அவரை வச்சுட்டு கட்சியை கட்டிடலாம்னு நினைச்சாங்க. வேலை செய்யணும்ல, வேலை செய்யல, செலவு பண்ணல, செலவே செய்ய மாட்டார். ஒரு தடவை நாடார் சங்க மாநாட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்களாம், 10 லட்ச ரூபா கொடுத்தா வரேன்னு. அப்படியா கமலஹாசனோட கூட்டணி வச்சிருந்தார் 2021 கூட்டணி வச்சு அவர் 40 சீட்டு கொடுத்தாரு. இவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு.
40க்கு ஆள் வேணுமே.
இவ்வளவு எல்லாம் வேண்டாங்க, நீங்க எடுத்துக்கங்க, ஒரு வழக்கமா 2 வாங்குவோம், அவ்வளவுதான் ஆள் இருக்குது, ஒண்ணு நானு, இன்னொருத்தர் இன்னொரு நிர்வாகி அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாரு. ஆளு அளவு போல இருக்கிறாரு, வேலை அளவு போல இருக்குது, எந்த வேலையும் நடக்கல. என்ன ஒரு வெளியே போயிட்டாரு, என்ஆர்டி வெளியே போயிட்டாரு, எல்லாருமே இப்படி அவரை நம்பி வந்து எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. இப்போ இவர் என்ன செய்யறது?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்திருக்குது. அதான் சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. sarathkumar வந்து தன்னுடைய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை bjpயோட இணைச்சிட்டாரு.
சரத்பவார் வந்து தேசியவாத congress இல்ல, sarathkumar.
sarathkumarங்க நடிகருங்க, சுப்ரீம் ஸ்டாருங்க, கட்சி வச்சிருந்திருக்கிறாரு.
ஓ, அவர் கட்சி வச்சிருக்காரா?
இணைக்கும் போதுதான் தெரியுது ஒரு கட்சி வச்சிருந்திருக்கிறாரு, நிர்வாகிகள் கூட இருந்திருக்கிறாங்க. அவர் வந்து bjpயோட இணைச்சிட்டாரு அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தி எல்லா தொலைக்காட்சிகள்லயும் அதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
இப்போ ஈவினிங் டிபேட் அதுதான்.
ஆமா, அதுதான் எதற்காக இணைந்தார், என்ன காரணம். ஆனா அவர் சில காரணங்களை சொல்லியிருக்கிறாரு. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து சரத்பவார்னு நினைச்சேன், sarathkumarன்னு சொல்றீங்க. sarathkumar வந்து நேற்று நைட்டு 2 மணிக்கு திடீர்னு ஒரு முழிப்பு வந்துருச்சு.
நள்ளிரவு 2 மணிக்கு
2 மணிக்கு முழிப்பு வந்துருச்சு. முழிப்பு வந்த உடனே என்ன செய்யலாம், அவருக்கு ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு ஸ்பார்க் அடிச்சிருக்கு, பல்ப் எரிஞ்சிருக்கு. அவர் வந்து பக்கத்தில் இருந்த ராதிகாவை எழுப்பி, ராதிகா sarathkumar எழுப்பி, எனக்கு திடீர்னு என்ன ஒன்று தோணுதுன்னு கேட்டிருக்காங்க. என்னங்க என்னங்கன்னு அவங்க பயந்துருக்காங்க. ஏதோ நெஞ்சு கிஞ்சு வலிக்குதோ, ஹார்ட் அட்டாக், ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுமா, ஆம்புலன்ஸ் தான் போகணுமா,
2 நாளைக்கு முன்னாடி தான் கூட்டணி எல்லாம் பேசிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்குள்ள பதட்டமா இருக்கிறாரு, பயந்துருப்பாங்கல்ல.
உடல்நல குறைவா பயந்துருப்பாங்க.
60-70 வயசு ஆயிடுச்சு.
ஆமாம், 70 வயசா இருக்கு Supreme star.
ஆமா, 70 வயசு ஆயிடுச்சு.
அப்போ அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு பதிலாக கட்சியை கொண்டு அங்கே போய் சேர்த்துடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு இருக்காரு. உடனே அவங்க நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது எனக்கு ஓகே தான் அப்படின்னு இருக்கிறாங்க.
வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், ஆனால் 2 மணிக்கு அங்கே bjp ஆஃபீஸ் திறந்துருக்காதுன்றதுனால அதனால் வந்து விடியறதுக்காக வெயிட் பண்ணி காலைல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இவர் கட்சியை சேர்த்தாரா இவரை போய் சேர்த்தாருன்னா இவரை கொண்டு போய் சேர்த்தாரு.
ஆனா நிர்வாகிகள் எல்லாம் கூட போயிருக்கிறாங்களா?
ஏன்னா இவர் தான் கட்சி.
இப்ப கார்ல போயிருக்கிறாங்க கூட.
ஓகே, ஒரு காரில் போகிற அளவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க.
ஒரு டாடா சுமோன்னா ஒரு 4-8 பேர் நெருங்கி பிடிச்சி உட்காரலாம். 8 தொண்டர்களோட புடைசோட அவர் போய் bjpயில் வந்து சேர்ந்துட்டாரு. இப்போ சேர்ந்தது பிறகு வந்து ஊடகங்கள் எல்லாமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைனா நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ எப்படி கட்சியை சேர்ந்துட்டார், என்ன காரணம்?
ஒரு அப்டேட்டு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே அது sarathkumar உக்கு.
யாருக்கு?
இல்லை, இப்போ என்னன்னா அவருக்கு சீட்டு தரதா சொல்லியிருக்கிறாங்க. தேர்தலில் வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும். இப்போ கட்சியில வந்து ஆள் இருந்தா அவர் தைரியமா சீட்டை வாங்கிக்கிட்டு வேலை செஞ்சிருப்பார். ஏற்கனவே நீங்க கமலஹாசனோட கூட்டணி வச்சிருந்தார் 2021 கூட்டணி வச்சு அவர் 40 சீட்டு கொடுத்தாரு. இவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு.
40க்கு ஆள் வேணுமே.
இவ்வளோ எல்லாம் வேண்டாங்க, நீங்க எடுத்துக்கங்க, ஒரு வழக்கமா 2 வாங்குவோம், அவ்வளவுதான் ஆள் இருக்குது, ஒண்ணு நானு, இன்னொருத்தர் இன்னொரு நிர்வாகி அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாரு. அதனால இந்த முறையும் அவருக்கு வந்து வேலை செய்யறதுக்கான ஆட்கள் வேணும். என்ன பண்றது, ஒத்தையில இருந்து என்ன பண்றது, அவருக்கும் பயமா இருக்கும்ல தனியா இருந்தா. அதனால bjp காரங்களோட சேர்ந்து வேலை செய்யலாம்னு முடிவெடுத்தாரான்னு தெரியல. இப்போ எனக்கு என்னன்னா, நாடார்கள் மத்தியில அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, மரியாதை இருக்குது. திருவிழா காலங்கள்ல sarathkumar உடைய, ஆமா அதெல்லாம் சொல்றாங்கல்ல, திருவிழா காலங்கள்ல sarathkumar உடைய பாட்டு மீனா பொண்ணு மீ அந்த பாட்டை போட்டு எல்லாம் பசங்க எல்லாம் ஆடுவாங்க.
அதெல்லாம் உண்மையா?
ஸோ sarathkumar உக்கு செல்வாக்கு இருக்குதுன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்குது.
அது பாட்டு போட்டு ஆடுற அளவுக்கு வேணா செல்வாக்கு இருக்கலாம். மற்றபடி மொத்த நாடாரின மக்களும் இவர் பின்னாடி அணிதிரண்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஸோ உண்மையா இருந்தா இவர் போய் சேர வேண்டிய அவசியமே இல்லையே.
இல்ல, செல்வாக்கு இருந்திருந்ததுன்னா இவர் தனியாவே நின்று ஓட்டுலாம் வாங்கியிருக்கலாம்.
வாங்கியிருப்பாரு.
எப்பவுமே இவர் தனியா நின்னதில்லை. இவருக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா, இவர் வந்து செலவே பண்ண மாட்டார். ஏற்கனவே வந்து அகில இந்திய samathuva makkal katchi அப்படின்றது நாடார்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான். அதுல எர்ணாவூர் நாராயணன் இருந்தாரு, என்ன தனபாலன் இருந்தாரு.
இப்போ பேர்ல சமத்துவத்துக்கு என்ன அர்த்தம்?
சரி, நாமெல்லாம் சமமா உட்காந்து வேலை செய்யலாம்,
அகில இந்திய நாடார் சங்கம்னு வச்சிருக்கலாம்ல.
சரிதான். இருந்தாலும் அப்படி ஜாதி பேர்ல வச்சோன்னா சரியா இருக்காது இல்லையா?
நேரடியாக வைக்க முடியாது.
அதனால samathuva makkal katchi, நாடார்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது எந்த கட்சியிலையும் இல்லை, திமுகவில் இல்லை, அதிமுகவில் இல்லை. நம்ம அதை உருவாக்குவோம், அதுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ வேணும் அப்படின்றதுக்காக sarathkumar கூட்டு வந்தாங்க. ஆனா sarathkumar வந்து என்னன்னா இறங்கி வேலையே செய்யறது இல்லை. ஏதோ ஒரு வகையில போடல. இப்ப சீமான் எடுத்துங்க, நீ 1000 குறை சொல்லுங்க, அவர் வந்து தினசரி ஒரு மீட்டிங்ல இருக்கிறார், தினமும் பத்திரிகையாளர் சந்திக்கிறார், ஏதோ ஒண்ணு சர்ச்சையாகுது, அவரை பத்தி ஊடகங்கள்ல பேசுறாங்க, சோசியல் மீடியால பேசுறாங்க, ஒரு விவாதம் இருக்குல்ல. ஆனா sarathkumar சினிமாவில நடிச்சா கூட யாரும் பேசுறது இல்லை. அப்போ கட்சி வந்து ஒரு ஆக்டிவா இல்லை அப்படின்னும் போது, ஆமா, அப்ப கட்சி வந்து ஆக்டிவா இல்லைன்னும் போது எல்லாரும் வெளியே போறாங்க.
இப்போ கூட பொன்னியின் செல்வன் நடிச்சிருந்தார்ல.
எர்ணாவூர் நாராயணன் என்ன சொல்றாரு, அவர் ஆளுதான் அழகு, வேலைக்கு சொல்லுவாங்க ஆளு அளவு போல வேலை இலவு போல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆளு அளவு போல இருக்கிறாரு, வேலை இலவு போல இருக்குது, எந்த வேலையும் நடக்கல. என்ன ஒரு வெளியே போயிட்டாரு, என்ஆர்டி வெளியே போயிட்டாரு, எல்லாருமே இப்படி அவரை நம்பி வந்து எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. இப்ப இவர் என்ன செய்யறது அப்படின்னு
அப்போ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார் அவர்? எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, நம்ம கட்சி பேரளவுக்கு இருக்கு, இப்போ வந்து இந்த தேர்தல் வந்து மோடியா மோடி இல்லையான்றதான் தேர்தல். அப்போ மோடி ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குன்னு ஊடகங்கள்லாம் சொல்லுது, ஒப்பீனியன் போல்லாம் வருது. சரி, இதில் கொண்டு சேர்த்துட்டா நமக்கு வந்து மிச்சம் இருக்கிற வாழ்க்கை வந்து பிரைட்டாக இருக்குமே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர் சேர்ந்துருக்கலாம்.
இல்ல அதான் இப்போ ஒரு வகையில பார்த்தோம்னா
இதில் யாருக்கு ஆதாயம்? sarathkumar உக்கு ஆதாயமா, bjpக்கு ஆதாயமா?
தெரியல, ஒரு ஓட்டு விழும் அப்படிங்கிறது எனக்கு உத்தரவாதம் சொல்ல முடியுது. மீதி பேரு சொல்ல போடுவாங்க இருக்கலாம், ராதியா போடலாம், அவங்க குடும்பத்துல உள்ளவங்க போடலாம்.
2 ஓட்டுங்க, ராதிகாவும் போடுவாங்கல்ல, அப்புறம் வரலட்சுமி sarathkumar, அப்படி பார்த்தா ஒரு 5-6 ஓட்டு தேரும்.
அஞ்சாறு ஓட்டு தேடும். ஆனால் அவரை நம்பி யாரும் இப்ப இல்லைங்கிறது தான். அந்த நேரத்துல அவருக்கு ஒரு மாசு இருந்தது, ஒரு பாப்புலர் ஹீரோ, அவருக்கான கேரியர் ஒன்று இருந்தது. அவர் dmkல வந்து தொடர்ந்து இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு பெரிய பொசிஷன்ல வந்திருக்கலாம். ஆனா அவர் அப்பவே வந்து அதை அமைச்சர் பதவி கேட்டுக்கிட்டு இருந்தார். நெப்போலியனுக்கு கொடுத்துருக்கிறீங்க, எனக்கு ஏன் தரல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம்
இப்போ இது மாதிரி ஒரு கோபத்துல தான் அவர் என்ன செய்யறாருன்னா, எந்த வருஷம்னு ஞாபகம் இல்லை, 94 இல்லை, அதுக்கு பிறகு திமுக ஜெயிச்சிருதுங்க.
கரெக்டா சொல்றேன் 94. ஆமா, 94ல ஆக்சுவலா அவர் அரசியல் நடவடிக்கையே வந்து புதுமையானது. அவர் அதிமுக ஆதரவாளர். 94ல வந்து நாட்டாம படம் ரிலீஸ் ஆன உடனே ரொம்ப சந்தோஷம், படம் தாறுமாறு ஹிட்டு. புரட்சித்தலைவி அம்மா அவர்கள்ட்ட வந்து நம்ம வந்து இந்த செய்தியை போய் சொல்லணும்னு போகும்போது இந்த மாதிரி சொல்றாரு, சூப்பரா இருக்குதுமா அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஒரு கேசட்டை கொண்டு வாங்க நான் பாக்குறேன் அப்படின்னு அந்த கேசட்டை கொண்டு போய் கொடுத்தாரு. அதான் அன்னைக்கு ஜேஜே டிவின்னு ஒன்று இருந்தது, அம்மா தொலைக்காட்சி. தூக்கி போட்டு விட்டாங்க. போட்டு விட்ட உடனே, ஆமா படத்தை அந்த அம்மா போட்டு விட்ட உடனே திருட்டு விசிறி தான் அது.
இது திருட்டு விசிடி மாதிரி. அது
அப்போ என்ன பண்றது?
திருட்டு விசிடி வாங்கி வீட்டில் பார்ப்பாங்க, நாடே பார்க்கட்டும்னு நினச்சிட்டு டிவியில் போட்டு எல்லாரும் பாருங்கன்ட்டாங்க.
ஆமா, அந்த அம்மா பாக்குறதுக்காக ஜேஜே டிவியில கொடுத்தாங்க, அவங்க போட்டாங்க, பார்த்தாங்க,
அவங்க அம்மாவா உலகத்துக்கே பாருங்கன்னு பண்ணிட்டாங்க.
போட்டு விட்டாங்க. அதுல வந்துதான் அவருக்கு கோபம், கோச்சிக்கிட்டு ஒரு அதிமுக வெளியே வராரு. வெளியே வந்தாலும் சரி அது என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்துல ஜெயலலிதா மேல ஒரு கோபம் இருந்தது. திமுக தமாக கூட்டணி, விஜயகாந்த் ஒரு நம்ம ரஜினிகாந்த் வந்து அவங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்ததெல்லாம் நடந்தது. திடீர்னு ஒரு பிரைட் திமுக மேல ஒரு ஒளி வீசுது, ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே தலைவர் வந்து நானும் ரஜினி வழியில அவருக்கு ஆதரவா துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லி வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு.
திமுகவில் சேர்ந்துக்கிட்டாரு.
ஆமா, திமுக எலெக்ஷன் முடிஞ்சோடனே திமுக சேர்ந்துக்கிட்டாரு.
ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 80s 90s இது ரெண்டுல தான் வந்து நிறைய நடிகர்கள் அரசியலுக்கு ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் எம்ஜிஆர் இறந்த பிறகு முதல்ல முயற்சி பண்ணது சிவாஜி கணேசன். அந்த கட்சி பேரை வச்சு தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சாரம் பண்ணார். தனி கட்சி, யாருடைய கூட்டணி இல்லை, கை காசை போட்டு தான் செலவழிச்சார். மீட்டிங்கில் அவர் அப்போ என்ன பேசுவாருன்னா, பிள்ளைங்களா உங்களுக்காக கை காசை போட்டு செலவழிச்சிருக்கிறேன், எல்லாம் மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க. கடைசியில் இவர் வந்து டெல்டாவில் ஏதோ ஒரு தொகுதியில் நிற்கிறார், இவருக்கு டெபாசிட் கிடைக்கல. இவருடைய சாதி இல்லாத நாடார் சாதி பெருமக்கள் வாழக்கூடிய கன்னியாகுமரியில் ஒரு டெபாசிட் கிடைச்சிது. அப்போ வந்து தராசு சியாம் தான் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொன்னார், இப்போ இவர் கட்சி ஆரம்பிக்க பிரச்சாரத்துக்கு போகிற எல்லாம் கை கொடுக்கணும்ல, அப்படி கை கொடுக்கும்போது இவர் போட்டிருந்த 2-3 மோதிரங்கள்லாம் உருவிட்டாங்களாம். அதுக்கு பிறகு கை கொடுக்கும்போது மோதிரத்தை கழட்டி வேண்டியதுதான் பாரான்.
சரிதான், ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை தானுங்க.
ஆமா, இப்படி வந்து சிவாஜியோட இது வந்து இப்படி முடிஞ்சுது. பாக்யராஜ் படம் வந்து அந்த முருகன் அது இதுன்னு சொல்லி படம் ஓடிச்சு இல்லையா? ஓடினோடனே எம்ஜிஆர் பார்த்தாரு, நம்ம அடுத்த வாரிசு, நம்ம திரையுலக வாரிசு இவர் தான் அப்படின்னு சொல்லி பாக்யராஜ் வந்து உசுப்பி விட்டாரு. பாக்யராஜ் வந்து ஒரு பத்திரிகையில கேள்வி பதிலெல்லாம் எழுதுவார். என்ன பத்திரிகை அது?
பாக்கியா.
பாக்கியா. அப்புறம் வந்து புதிய கலாச்சாரம் புதிய ஜனநாயகம்லாம் பைண்டிங் வந்து வரும்போது இந்த பாக்கியாவும் வந்து வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கேள்வி பதில் தான் ரொம்ப ஃபேமஸ் வந்து. அதில் அவர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, அதுவும் வேலைக்கு ஆகலை. அப்புறம் டி ராஜேந்தர் வந்து திமுகவில் ஒரு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. என்ன பொறுப்பு தெரியுமா?
ஆமா, கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருந்தாரு.
ஆனால் இவர் எந்த சாமியை கும்பிடுவாரு?
தெரியல, ஏதோ ஒரு சாமி கும்பிடுவாரு.
ஆஞ்சநேயருங்க, ஆஞ்சநேயர் பக்தர்.
ஆ சரி. ம் ம்
அப்ப திமுகவின் வரலாற்றிலேயே ஆஞ்சநேய பக்தர் கொள்கை பரப்பு செயலாளராக போட்டிருந்தாங்கன்னா உடன்பிறப்புகள்லாம் எவ்வளவு இதுல கொண்டாட்டமா இருந்திருக்கும் பாருங்க.
கொள்கை பரப்பு செயல். ம்
திமுகல கோப்பா சேவாவா ஒரு ஆஞ்சநேய பக்தரை எப்படி போட்டீங்க? இது யாரு? கலைஞர் காலத்துல இது நடந்திருக்குது. அப்ப என்னன்னா இந்த மாதிரி சினிமாக்காரங்க, நடிகர்கள் இவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு எம்ஜிஆர் மாதிரி, அதனால இவங்களை பகைச்சிக்கவும் கூடாது, ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கூடாது, அப்படி ஒரு இது மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கு பிறகு யார்? கார்த்திக். இப்போ நீங்கள் 90 2000ங்களில் பார்த்தீங்கன்னா இவர் எலெக்ஷன் வரும்போது இவர் ப்ரெஸ் மீட் வைக்கிறது என்ன, எந்த கூட்டணியோட சேர போகிறாரு, அது இதுன்னு பார்த்தா பயங்கரமாக இருக்கும். அப்போ கார்த்திக் கட்சி வந்து எங்கே கூட்டணி, இப்போ நீ இன்னைக்கு sarathkumar ஐ பற்றி ஊடகங்கள் பேசுகிற மாதிரி அன்னைக்கு கார்த்திக் வந்து எந்த கட்சியோட சேர போகிறாரு அப்படி சொல்லி அவங்க பயங்கரமாக பேசியிருப்பாங்க.
ஜெயலலிதா வீட்டுல ஒரு வாரம் உட்கார்ந்து இருந்தா அப்படி வாசல்ல உட்காருவாரு, வருவாரு, காலையில போவாரு, சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
கண்டுக்கவே இல்லை அந்த அம்மா.
அப்புறம் அவரு கட்சியை ஃபார்வர்டு பிளாக்கோட சேர்த்துட்டாரோ.
ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்தாரு, அப்பவும் அந்த அம்மா மதிக்கல. அப்புறம் தனியா கட்சி ஆரம்பிச்சாரு, அப்பவும் யாரும் மதிக்கல. அதனால போங்கடான்னு விட்டு போயிட்டார்.
இப்ப என்ன செய்யறாரு? இருக்காருல்ல,
ஆனா sarathkumar மாதிரி அவருக்கும் தோணி இருந்ததுன்னா அவரும் அந்த மாதிரி சேர்த்திருப்பாரு.
நேரா கட்சியை கொண்டு சேர்த்து இருந்திருக்கலாம். கௌதம் கார்த்திக் நடிச்சிட்டு இருக்காப்புல, ஆனா அப்பா இப்ப என்ன பண்றாருன்னு தெரியல. இப்படி 90 2000ங்கள் பூரா வந்து இந்த மாதிரி. அப்புறம் நம்ம கமலஹாசன் கடைசியா, கமலஹாசன் வந்து கலைஞரும் ஜெயலலிதா மறைந்த பிறகு வராரு.
அவர் என்ன பண்றாரு, அந்த டார்ச் லைட்டை தூக்கி டிவி மேலே அடிப்பாரு.
ம்.
இதுக்கு எதுக்கா பர்னிச்சர்லாம் உடைச்ச இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். வரும்போது என்னமோ அந்த மாதிரி கலைஞர் வாரிசு அப்படிலாம் சொல்லிட்டு வந்தீங்க, இப்ப போய் சத்தம் இல்லாம மேலவை உறுப்பினர் பதவி வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களான்னு கேக்குறாங்கல்ல.
அவரு வந்து அவர் உழைத்த உழைப்புக்கு இதுவே பெரிய பரிசு இல்லை. அவர் என்னங்க, ஒரு சில தொகுதிகளில் 30,000 40,000 ஓட்டு வந்து வாங்கினாரு. அடுத்த எலெக்ஷன்ல நிற்கணும்னு சொன்னால் அவர் ஃபண்டிங் பண்ணவரே கட்சியை விட்டு விலகிட்டாரு. கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் மகேந்திரன் வந்து விலகிட்டாரு.
ஆமா, மகேந்திரன்.
இப்போ யாரை வச்சு அவர் வந்து போட்டி போட முடியும்? அதனால் அவர் வந்து நமக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாங்கன்னு அவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. கமலஹாசனுடைய அண்ணன் சாருஹாசன் அவர் Facebookல என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? என் தம்பி பயங்கரமான புத்திசாலி, அவன் வந்து கட்சியெல்லாம் ஆரம்பித்தா தமிழக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ரஜினிக்கு அறிவே கிடையாது, ஆனால் அவர் கட்சி ஆரம்பித்தா ஓட்டு போடுவாங்க ஆனால் இப்போ ரஜினி வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி விட்டுருங்கடா சாமின்னு சொல்லி அவர் ஓடிட்டாரு. இவரும் ஆரம்பித்து தேரலை. இவருக்கு பிறகு இப்போ விஜய் வந்து வந்திருக்கிறாரு. இப்போ விஜய் வந்து நம்ம சிஏக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ஆமா, திருக்குறள் மாதிரி
bjp இல்லை, இந்துத்துவம் இல்லை, சங்கிகள் இல்லை, அல்ல யார் சிஏ கொண்டு வந்தாங்க இல்லை, ஒன்றிய அரசு இல்லை, அப்புறம் வந்து எந்த மதத்துக்கு எதிராக, எந்த மதத்து மக்களுக்கு எதிராக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அதுவும் இல்லை.
ஒன்றிய அரசு இல்ல, ஒன்றிய அரசு
அப்போ எந்த காரண காரியம் இல்லாமல் ஒரு அறிக்கை வெளியிடக்கூடிய அளவுக்கு தான் அவங்களுடைய தைரியம் என்பது இருக்குது.
இல்ல. ஆனா ஒண்ணு சொல்றாங்கல்ல, நீ முதல் அறிக்கையே வந்து அவர்கிட்ட தான் வந்துச்சு. அவர் வந்து அனுபவம் இல்லை, அறிவு இல்லை, ஆற்றல் இல்லை, என்ன வேணா சொல்லுங்க, ஆனா ஒரு எதிர்வினைன்றது டக்குன்னு செய்யறாருல்ல.
இல்லை, நான் சொன்ன தைரியம், அறிவு கூட இல்லாமல் போட்டு தைரியம் வேணும்ல.
ஆனா முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாருல்ல,
ஒன்றிய அரசு பாரதிய ஜனதான்னு சொல்றதுக்கு தைரியம் வேணும்ல.
அவர் தானே முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
சரி, ஓகே, முதல் எதிர்ப்போ கொஞ்சம் பயந்து சொல்லியிருக்காரு. பயந்து சொன்னாலும் முதல்ன்றதுனால அதுக்கு நம்ம ஒரு மரியாதை செய்யணுன்றீங்க.
திடீர்னு வெளியே வந்த உடனே யாருமே வரலையா, நான் மட்டும்தானா, சரி எதுக்கும் அடக்கி வாசிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம்.
ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து மொத்தமாக பார்த்துட்டா தமிழ் திரையுலக நட்சத்திரங்களுடைய இது வந்து இதுதான். இப்போ இதில் sarathkumar இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? அவர் மார்க்கெட்டை இழந்து, சினிமா மார்க்கெட்டை இழந்து பல வருடங்களாச்சு. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி சமத்துவ மக்கள் கட்சியும்
அது இந்த ஜக்குபாயின்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அப்பவே ஜக்குபாய் அந்த இதே பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு முக்காடு போட்டுட்டு தான் வரும் அது.
ஆமாம், ஜக்குபாயின்னு தான் ஞாபகம் வருது.
அதோட
ஜக்குபாய் வந்து ராதிகாவினுடைய ரேடன் டிவி வந்து ப்ரொடக்ஷன் 15 கோடி ரூபாய் பட்ஜெட்டு அந்த காலத்தில், ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. படம்லாம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகிற டைம் வந்து சிடி இருக்கு இல்லையா, திருட்டு விசிடின்னு சொல்லக்கூடிய அதில் வந்து வெளியாகி மக்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
திருட்டு விசிடி
ஒரு ப்ரெஸ் மீட்டில் ராதிகா அழுதுட்டாங்க. அப்புறம் வந்து இது தொடர்பாக வந்து அவசர அவசரமாக அந்த நடிகர்கள் கூட்டங்கள்லாம் வரும்போது கமல் ரஜினிலாம் வந்து அதில் நின்னாங்க. வந்து கண்டன கூட்டையெல்லாம் வந்து பேசினாங்க.
கண்டன கூட்டம்.
கலைஞர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. கலைஞர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு கோயம்புத்தூர் பையனை ஒருத்தனை எல்லாம் அரெஸ்ட் பண்ணார். ஆனால் மக்கள் பார்த்ததுதான். பிரச்சனை என்னென்னா, அது திருட்டு விசிடியாக வந்தால் கூட அதுக்கு ஒன்றும் கிராக்கி இல்லை. திருட்டு விசிடியே பார்க்காத மக்கள் தேட்டருக்கு வந்து எப்படி வரப்போகிறாங்க? அதனால ராதிகா ஒரு கால் அழுதா வந்து நீங்கள் சிடியே பார்க்காம புறக்கணிச்சிட்டீங்களே, அதுக்கு தான் அவங்க வந்து ஆளணும்.
ஓகே, அதோடைய ஒரு சினிமா லைஃப்ங்கிறது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அரசியல் வாழ்க்கையே அதுக்கப்புறம் அதுவும் மெல்ல மெல்ல சரிஞ்சிருச்சு. ஆக்சுவலா ஒரு கட்சி அப்படின்னும் போது நீங்க இத்தனை 17 வருஷம் கட்சி இருந்திருக்குல்ல, அந்த கட்சியோட ஒரு கொள்கை சொல்லுங்க, யாருக்கும் தெரியாது.
ஆனால் பேர்ல சமத்துவம் இருக்கே.
அவ்வளவுதான். அகில இந்திய samathuva makkal katchi, இவ்வளவுதான். அதை தாண்டி கட்சி கொள்கை, கோட்பாடு, திட்டம், என்ன செய்ய போற, எதுக்காக இந்த கட்சி, அப்படி எதுவுமே கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு கம்யூனிட்டிக்கான கட்சி அப்படிங்கிற வகையில கூட நீங்க அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணவே இல்லை. sarathkumar ஒரு ஹீரோ, பிரபலமானவர், நம்ம மக்கள் வந்து அவரை ரசிக்கிறாங்க, அவரை வச்சுட்டு கட்சியை கட்டிடலாம்னு நினைச்சாங்க. வேலை செய்யணும்ல, வேலை செய்யல, செலவு பண்ணல, செலவே செய்ய மாட்டார். ஒரு தடவை நாடார் சங்க மாநாட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்களாம், 10 லட்ச ரூபா கொடுத்தா வரேன்னு. அப்படியா 10 லட்ச ரூபா அப்பவே, இப்பெல்லாம் இல்லை, அது அப்பவே.
எவ்வளவு? ஏ அப்பா.
அதனாலதான் அது வந்து அவர் மேல யாருக்கும் பெருசா அபிப்பிராயம் இல்லை. எந்த வகையில வருமானம் வரும்னு தான் அவர் பாக்குறாரு தவிர.
இது மட்டும் இல்லைங்க, சினிமாலேயும் அவர் ரிஸ்க் எடுத்து சண்டை காட்சிகளை நடிக்க மாட்டேறாங்க.
சூப்பர்.
ஆமாம், இந்த ராஜஸ்தான் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்துல வந்து மேலே உயரமான ஒரு இடத்துல ஏறி சண்டை போடணும்.
ஆக்ஷன் ஹீரோங்க அவரு. ம் ம் ம்
கூட நடித்த விஜயசாந்தி வந்து கடகடன்னு ஏறி போயிடுறாங்க. இவருக்கு மேலே ஏறினா பயமா, நீங்கள் டூப்பை போட்டு எடுத்துக்கன்னாராம். அப்போ இப்படி அதுலேயும் பயந்த சுபாவம், அரசியல்லையும் பயந்த சுபாவம், வேலை செய்கிறதுக்கும் பயம், இப்படி பயம் பயம் பயம்ன்றதா எப்படி ஆளாகிறது? அதனால் வந்து அவர் போய் பாரதிய ஜனதாவோட அவர் கட்சியை, அதாவது அவரை இணைத்து கொண்டது சரியான முடிவு.
அதான் இது பருத்தி மூட்டை இதுக்கு குடோன்ல இருந்திருக்கலாம்னு சொன்னாங்க இல்லையா? இது 17 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு இப்படி ஒரு முடிவு எடுத்திருந்திருக்கலாம். ஏன்னா அவருடைய ஐடியாலஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தடவை இந்த ராமர் பாலம் பிரச்சனை வருது. ராமர் வந்து ஒரு குடியாரரு, சரக்கு அடிப்பாரு, இதெல்லாம் பிரச்சனை ஆகுது, பெரிய சர்ச்சை அது
இதெல்லாம் வால்மீகி ராமாயணத்துல இருக்கு.
இருக்கு, வால்மீகி ராமாயணத்துல இருக்குது அப்படின்னா அம்பேத்கர் சொன்னதை அவர் சொல்றாரு. அம்பேத்கர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து சொல்றாரு. ஒரு பெரிய சர்ச்சையாகுது. உடனே ஒரு sarathkumar அவர் கருத்து சொல்லணும்ல, உடனே அதெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் தப்பான செய்தி அப்படின்னு சொல்றாரு. யார் சொன்னா அப்படின்னா, நான் சோக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவர் தான் சொன்னாரு, அவர் தான் ராமாயணத்துக்கு அத்தாரிட்டி. இந்த அளவுக்கு தான் அவருக்கு வந்து அறிவு.
அறிவுன்றது இருக்கு.
அவருக்கு சந்தேகம் வரும்போது ஒரு சோவை தான் கேட்கிறாரு. நீ சோவை கேட்கறது அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து சோதான் சோதான்.
அப்ப ரஜினிக்கும் சோ, sarathkumar உக்கும் சோ தானா? ஓகே.
சோ அவர் வந்து bjp க்கு போனது நல்ல முடிவு. என்ன 17 வருஷம் லேட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான்.
ஆனா 17 வருஷத்துக்கு முன்னாடி bjp ஆளுங்கட்சி இல்லைல்ல, அப்போ வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில இருந்தது.
காலம் போன காலத்துல எங்க இருந்தா என்னங்க,
நீங்க சொன்ன மாதிரி 2014 சேர்ந்துருக்கணும். ஆனா 2014 bjp ஜெயிக்கின்றது தெரியாது இல்ல. சரி, 19லயே சேர்ந்துருக்கணும். 19ல சேர்ந்துருந்தா கூட நீங்க சொன்ன மாதிரி ஒரு 65 வயசுல வந்திருப்பாரு. ஒரு 5 வருஷம் வந்து ஏதோ கொஞ்சம் வேலையை பார்த்து கொஞ்சம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு செட்டில் ஆயிருக்கு.
இப்ப போஸ்டிங்கா வரும்ல, ஏதோ ஒன்று போஸ்டிங்கா வரும்ல, ஒண்ணும் இல்லை.
இப்போ வரும்
இப்ப 70 வயசுக்கு பிறகு நீ என்னத்த சொல்லுவாங்களே, இனி வயசுக்கு வந்தா என்ன, வயசுக்கு வராட்டி என்ன.
பராட்டா என்ன? bjp யில் ஒரு விதி இருக்கு தெரியுமா? 75 வயசுக்கு மேலே வந்து நீங்கள் கட்சி பொறுப்புலையும் இருக்கக்கூடாது, ஆட்சி பொறுப்புலையும் இருக்கக்கூடாது. இப்போ அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இவங்களெல்லாம் ஓரம் கண்டது அந்த இதுதான். இந்த லிஸ்ட்டில் ஜிஏ இருக்கிறாரு. இப்போ மோடிஜியும் 70+ தானே. இப்போ இந்த 2024 தேர்தலுக்கு பிறகு 29 வரக்கூடிய தேர்தலில் அந்த விதிப்படி அவரே போட்டியிட முடியாது. ஆனால் விதியை மாற்றிக்குவார், மோடிஜிக்காக அவர் மாற்றிக்குவார்.
அப்ப விதியை மாத்திக்குவாங்க. சரி, ஓகே
ஆனால் sarathkumar உக்குலாம் இதோட முடிஞ்சுது.
ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து நம்ம அரசியலுக்கு வருவதாக சொன்ன நடிகர்கள், வந்த நடிகர்கள், அதில் தோற்று போனவர்கள், விஜய் வரைக்கும் வந்து, விஜய் வந்து இன்னும் வரல, வரேன்னு சொல்லியிருக்காரே தவிர இன்னும் 2026 தான் சொல்லியிருக்காரு. 26 வரைக்கும் வந்து அவர் கட்சி எல்லாம் இருக்கணும், bjp என்ன செய்ய போகுன்றதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த திரை கவர்ச்சியை வைத்துக்கொண்டே இவர்கள் நமக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருப்பது போலவும், மக்கள் நம்மளெல்லாம் நாடி வந்து ஓட்டு போட்டுருவாங்க போலவும், இவங்க போனாங்கன்னா இப்போ ஒரு உசிலமணி போனால் கூட வந்து ஒரு 100 பேர் 1000 பேர் வந்து வருவாங்க. அப்போ வந்து இப்போ யோகி பாபு போனால் வந்து மற்ற நடிகரோட யோகி பாபு கூட்டம் அதிகமாக வரும். இப்போ நடிகர்களை பார்க்க வரக்கூடிய கூட்டம் ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. அப்போ இந்த நிலைமையில தங்களுடைய திரை கவர்ச்சி புகழை வைத்துக்கொண்டு ஏதோ பயங்கரமாக வந்து இதில், அதுவும் மக்களுக்கு உதவி பண்ணுறோன்றது இல்லை, தங்கள் சொத்துக்களை பெருக்கிக் கொள்வது எப்படி, ஒரு அதிகாரம் புகழ் போதையிலேயே வந்து டிராவல் பண்ணுறது எப்படி, இதுக்காக தான் இவங்க இருந்திருக்கிறாங்க. அதில் வந்து கடைசியாக வந்து போனியாகாத ஒரு பீஸ் தான் sarathkumar. அவர் 12 மணி 2 மணிக்கு முழிச்சு சேர்ந்தா என்ன, காலையில் போய் சேர்ந்தா என்ன, இதை பற்றி யார் கவலைப்பட போறா?
இப்ப நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். sarathkumarஉடைய அஸ்தமனம் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் ஆரம்பம்னு சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு அஸ்தமனம் போலதான் அப்படின்றதான் நமக்கு இது தெரிஞ்சிருக்குது.
இது அஸ்தமனம், அரசியல் அஸ்தமனம்.
கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.